காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காளை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. 10 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம். காமாட்சிபுரம் நாகராஜ அவரது காரி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்டத்தரசி அம்மன் குழு வீரர்கள் விரைந்து ஆடுகளம் நோக்கி வந்து தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் து அம்பலகாரன்பட்டி ஆனந்த அவரது வேதா காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வீரமுத்துப்பட்டி வெட்டுடையா காளியம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை.